அனைவருக்கும் வணக்கம். புறம்போக்கு நிலத்துல நீங்க வீடு கட்டி நீண்ட காலமாக நீங்க வசி இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பதிவு தான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஏன்னா வந்து இப்போ ஒரு திடீர் உத்தரவு ஒன்று போட்டிருக்காங்க. அது எவ்வளவு தூரத்துக்கு உங்களை பாதிக்குது, அதுலேருந்து எப்படி நீங்க வெளியே வரலாம் அப்படின்றத பத்தி தான் அந்த முழுமையான காணொலி. இந்த காணொலியை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, கூடவே ஒரு லைக் பண்றீங்க அமைக்கிட்டு பாருங்க. நம்ம சேனல்ல போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன்ல வரணும் அப்படின்னா சைடில் உள்ள பெல் ஐக்கான் டச் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் டிக் பண்ணுங்க. அப்பதான் வந்து நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுடைய நோட்டிபிகேஷன் வந்து சேரும். ஏன்னா நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் பட்டா மற்றும் சொத்து சம்பந்தமான வீடியோக்களை தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்க. இப்போ வந்து அறிவிச்சிருக்க புதிய சிக்கல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீர்நிலைகளை ஒட்டியுள்ள புறம்போக்கு நிலத்தில் குடியிருப்போருக்கு புதிய சிக்கல் உருவாகி உள்ளது. அதேபோல் புறம்போக்கு நிலம் என்று தெரியாமல் வாங்கி குடியிருப்போரும் சிக்கலை சந்திக்கும் வாய்ப்பு உள்ளது. அரசு நிலம் என்று எப்படி கண்டுபிடிப்பது? அவர்களுக்கு பட்டா கிடைக்குமா? நடைமுறையில் உள்ள சிக்கல்கள் என்ன? தமிழக அரசின் புது அறிவிப்பால் ஏற்பட போகும் பாதிப்புகள் என்ன? சென்னை, தாம்பரம், ஆவடி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருச்சி, மதுரை, கோவை உள்பட பல்வேறு நகரங்களை ஒட்டியுள்ள புறநகர் பகுதிகளில் உள்ள புறம்போக்கு நிலங்களில் 30 வருடங்களாக குடியிருந்து வருபவர்கள் அதிகம். அப்படி குடியிருக்கும் மக்கள் எந்த விதமான ஆவணங்களும் இருப்பது இல்லை. ஆனால் அந்த இடத்திற்கு பஞ்சாயத்தில் வரி மட்டும் கட்டியிருப்பார்கள். ஆனால் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை போன்ற பல்வேறு ஆவணங்களை வைத்திருப்பார்கள். அவர்கள் குடியிருக்கும் நிலம் கிராம நத்தம் புறம்போக்காக இல்லாமல் மேய்ச்சல் புறம்போக்காக மற்றும் நீர்ஓடை புறம்போக்கு, நீர்நிலை புறம்போக்கு, அனாதீனம் போன்ற இடங்களாக இருக்கும். இதில் மேய்ச்சல் புறம்போக்கு என்பதுதான் சென்னையை ஒட்டி உள்ள பகுதிகளில் பெரும் சிக்கலாக உள்ளது. மற்ற புறம்போக்கில் குடியிருப்போருக்கு கண்டிப்பாக பட்டா கிடைக்க வாய்ப்பே இல்லை. அதே நேரம் மேய்ச்சல் புறம்போக்கை பொறுத்தவரை அந்த காலத்தில் கால்நடைகள் மேய்ச்சலுக்காக அரசு ஒதுக்கிய நிலமாகும். அந்த இடத்தில் ஏராளமானோர் குடியிருக்கிறார்கள். அப்படி குடியிருப்போருக்கு பக்கத்து வீட்டில் பிரச்சனை, நிலம் சம்பந்தமாக ஆக்கிரமிக்கிறார்கள் என்று யாராவது நீதிமன்றம் போக நினைத்தால் அல்லது காவல்துறை புகார் அளிக்க நினைத்தாலும் சட்ட ரீதியாக பாதுகாப்பு பெற முடியாத நிலையே இருக்கிறது. ஏனெனில் மேய்ச்சல் புறம்போக்கு நிலத்தில் குடியிருப்போருக்கு அரசு பட்டா வழங்க முடியாது என்று திட்டவட்டமாக கூறி வருகிறது. எனவே அங்கு குடியிருப்போருக்கு பட்டா கிடைக்காது. வேறு யாரும் யாருக்காகவும் விற்கவோ அல்லது ஒப்பந்தமோ போட முடியாது. நாளைக்கே வெளியேறுங்கள் என்று சொன்னாலும் அவர்கள் வெளியேறி ஆக வேண்டும்.
இது ஒரு புறம் எனில், தமிழக அரசு மேஜர் உத்தரவு ஒன்றை கலெக்டருக்கு பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவின் காரணமாக தமிழகத்தில் அரசுக்கு சொந்தமான நிலங்களையும் நீர்நிலைகளையும் ஆக்கிரமித்து பலர் வீடுகளையும் வணிக நிறுவனங்களையும் கட்டி வசித்து வருபவர்கள் சிக்கலை சந்திக்க அதிக வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் இத்தகைய ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று தொடரப்பட்ட வழக்குகளில் அடிப்படையில் ஏற்கனவே நீதிமன்றங்கள் பல முறை அரசுக்கு உத்தரவிட்டுள்ளன. எனவே அந்த நிலங்களை மக்கள் வெளியேற்றுவதற்கான முயற்சிகளை எடுத்து வருகிறது. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி நீர்நிலைகள் மற்றும் அரசு நிலங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற தமிழக அரசு அகற்ற 3 குழுக்களை அமைத்துள்ளது. மண்டல அளவிலான குழுக்கள் ஆக்கிரமிப்புகளை கண்டறியும், மாவட்ட அளவிலான குழுக்கள் மூலம் ஆக்கிரமிப்புகளை அகற்றப்படும். அதனை மாநில அளவிலான குழுக்கள் கண்காணிக்கும். இதுதான் தற்போது உள்ள நடைமுறையாகும். இப்போ புரியுதுங்களா? அதாவது எப்படின்னா, மேய்ச்சல் நிலமா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து பட்டா கிடைக்க வாய்ப்பே இல்லை. ஆனா வந்து மற்ற நீர்நிலை புறம்போக்கு, அதே மாதிரி அனாதீனம் அப்படிலாம் இருக்கும்போது அது கண்டிப்பா எந்த காலத்துலயுமே கிடைக்காது. மேய்ச்சல் நிலம்ன்ற இருந்துச்சுன்னா கண்டிப்பா கிடைக்குங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுவும் இப்ப கிடைக்காது, கண்டிப்பா வெளியேற்றப்படுவீர்கள். அதுவும் கூடிய சீக்கிரம் வெளியேற்ற போறாங்களாம். இந்த மாதிரி அறிவிப்புகளை தான் இப்போ வந்து தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. இந்த தகவல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இது உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஒரு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கும் ஒரு உதவிகரமா இருக்கும். நிறைய பேர் பட்டா வாங்குவோன்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.